ஆகியோர்படி கர்நாடகாவில் டப்புடு வெர்ஷனில் ஆல் டைம் டாப் 5இல் தலைவருடைய இரண்டு படங்கள் இடம் பிடித்து சாதனை. தெலுங்கில் all time non Tollywood movie all time top 10 லிஸ்டில் தலைவருடைய 4 படங்கள் இடம் பிடித்து சாதனை. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறது முடியாத நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. எங்கேயும் பார்த்தீங்கன்னா எதுலையும் பார்த்தீங்கன்னா தலைவர் தான் உச்சத்தில் இருப்பார். நீங்கள் எப்படிலாம் திருப்பி போட்டு பார்த்தாலும் எப்படியெல்லாம் பார்த்தாலும் முதல் இடத்துல தலைவருடைய படம் தான் இருக்கும். அது உலக அளவுலையா இருந்தாலும் சரி, இல்லை தமிழ்லையா இருந்தாலும் சரி, தெலுங்குலையா இருந்தாலும் சரி, கர்நாடகாவில் இருந்தாலும் சரி, நம்ம ஹிந்திலையா இருந்தாலும் சரி, கேரளாவிலையா இருந்தாலும் சரி, தலைவருடைய படம் தான் இருக்கும். ஆனால் தமிழில் வடை சுட்டுக்குவாங்க. அதே மாதிரி கேரளாவில இப்போ வடை சுட ஆரம்பிச்சாங்க. வடை சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாவில இருந்து பார்த்தீங்கன்னா விஜய் படத்துக்கு ஐயோ நஷ்டம், இவ்வளோ நஷ்டம், அவ்வளோ நஷ்டம்னு லெட்ரு பேர்லாம் நீங்க பார்த்துருக்கலாம். அது வந்து அந்த லெட்ரு வைரல் ஆகிட்டு இருந்து அவர் கதறியை அது ஒரு அறிக்கையாவே கொடுத்துருந்தாரு. நான் உங்களை கேட்கறேன், அப்புறம் எந்த இதுக்கு நீங்க இவ்வளவு வசூல் பண்ணுச்சு அவ்வளவு வசூல் பண்ணுச்சுன்னு எதுக்கு வடை சுடுறீங்க? அதுக்கப்புறம் ஐயோ இவ்வளவு நஷ்டம் அவ்வளவு நஷ்டம்னு ஏன் புலம்புறீங்க? அப்ப மூடிக்கிட்டு இருக்கணும் இல்ல. நான் தான் சொல்றேன், விஜய் படத்துக்கு அவங்க முன்னாடி சொல்ற வசூலுக்கும் பின்னாடி அவங்க புலம்புறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கணும். எல்லா படத்துக்கும் நான் சொல்லியிருக்கேன், இதான் நடக்கும், சத்தியமா நடக்கும் அப்படின்னு நான் அடிச்சு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி எல்லா படத்துக்கும் லியோ படத்துல இருந்து வாரிசு, பீஸ்ட் ஈஸ்ட் எல்லாமே. ஆனா வந்த புதுசுல பாத்தீங்கன்னா அள்ளி விடுவாங்க, அவ்வளவு வசூல் இவ்வளவு வசூல், ஓ 5000 10,000 கோடி அப்படின்னு. ஆனா அதுக்கப்புறம் படம் முடிஞ்ச பிறகுதான் பாத்தீங்கன்னாக்கா வெறும் 100 கோடி 150 கோடி 160 கோடின்னு அதுக்கப்புறம் தெள்ள தெளிவா எல்லாத்துக்கும் தெரிய வரும். எப்படிரா இப்படி பண்ணீங்கன்னா அதான் பிராக்சி புக்கிங், இவங்களே காசு கொடுத்து இவங்களே டிக்கெட் புக் பண்ணிக்கிறது, ஸ்கேமு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்தா அது எப்படி கணக்குல சேர்க்க முடியும்? கணக்குல சேர்க்க முடியாது. கணக்குல சேர்த்தா பெரிய இதுவா இஷ்யூ ஆயிடும். எது எப்படியோ இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் தான் இப்போ எல்லா இடங்கள்லையும் ஆண்டு கொண்டு வருகிறது அப்படின்றது எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா டாப் 10 டப்புடு கிராஸ் இந்த கர்நாடகா மூவி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதாவது டப்புடு மூவி அவங்க டாப் 5 வெளியிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா தலைவருடைய படங்கள் 2 படங்கள் இருக்கு. இதை இணைச்சிருக்கேன் பாருங்க. புஷ்பா 2 9.2 crore வசூல் செய்து முதல் இடத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்கி. புஷ்பா 2 எத்தனையோ வருஷம் வந்துச்சு உங்களுக்கு தெரியும், 2024ல வந்துச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 2024ல தான் கல்கி வந்துச்சு, 7.1 crore. ஓகேங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சலார், இது 2023ல வந்துச்சு, 6.2 crore.
அதுக்கப்புறம் ஜெயிலர் 2023ல வந்துச்சு 5.7 crore. அதுக்கப்புறம் இப்போ கூலி 2025ல வந்துச்சு 4.05 crore. ஓகேங்களா? தலைவருடைய படங்கள் தான் இரண்டு படங்கள் இடத்த பிடிச்சிருக்கு. மொத்தம் அஞ்சு படங்கள்ல டாப் 5. இதே போல பார்த்தீங்கன்னா தெலுங்குலேயும் ஒரு லிஸ்ட் ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, highest grossing non Tollywood film in Andhra Pradesh, Telangana அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா டாப் 10 லிஸ்ட்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய படங்கள் நான்கு படங்கள் இடம் பிடிச்சிருக்கு. ஏன்னா இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம். அதாவது நான் டாலிவுட்னா பார்த்தீங்கன்னா தெலுங்கு படம் இல்லாத, அதாவது மற்ற மொழி படங்கள், அதாவது தமிழ் படமா இருக்கட்டும், மலையாள படமா இருக்கட்டும், கர்நாடகா, ஹிந்தி, இந்த மாதிரி வெளி மாநிலங்கள், அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ் படமா இருக்கட்டும், அதுமாரி அவங்க மொழி இல்லாமல் மற்ற மொழி எந்தெந்த படங்கள் வந்து டாப் 10 இடத்த பிடிச்சிருக்கு, ஆல் டைம் ரெக்கார்டுங்க இது. அதில் ஒரு லிஸ்ட் அவங்க வெளியிட்டிருக்காங்க. அதில் கேஜிஎஃப் பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து கர்நாடகா உங்களுக்கு தெரியும். இது 145 கோடி வசூல் பண்ணி முதல் இடத்துல இருக்காரு. ஆடி புருஷ் இது 143 கோடி வசூல் பண்ணி இரண்டாவது இடத்துலையும், அவதார் இது இங்கிலீஷ் படம் உங்களுக்கு தெரியும், 100 கோடி வசூல் பண்ணி மூன்றாவது இடத்துலையும், 2.0 இது தலைவருடைய படம் உங்களுக்கு தெரியும், 93 கோடி வசூல் செய்து நான்காவது இடத்துலையும், ஐந்தாவது இடத்துல அனிமல் இது ஹிந்தி படம் உங்களுக்கு தெரியும், 86 கோடி வசூல் பண்ணி ஐந்தாவது இடத்துலையும், ஆறாவது இடத்துல ஜெயிலர் 84 கோடி வசூல் பண்ணி ஆறாவது இடத்துலையும், ஏழாவது இடத்துல ஜவான் 83 கோடி வசூல் செய்து ஏழாவது இடத்துலையும், எட்டாவது இடத்துல கூலி 72 கோடி வசூல் பண்ணி எட்டாவது இடத்துலையும், ஒன்பதாவது இடத்துல ரோபோ உங்களுக்கு தெரியும், தலைவருடைய எந்திரன் படம் தான் அங்கே ரோபோ வெளியிட்டாங்க, 70 கோடி வசூல் பண்ணி அங்கே ஒன்பதாவது இடத்துலையும், 10வது இடத்துல வார் 2 63 கோடி வசூல் பண்ணியிருக்கு. தலைவருடைய படத்துக்கு மட்டும் வசூலை கம்மியாக தான் சொல்றாங்க, அது ஏன்னு தெரியல. எல்லாரும் மத்தியிலையும் தலைவருக்கு மேல அவ்வளோ வன்மம், அவ்வளோ போராமை அப்படின்றது மட்டும் தெள்ள தெளிவா தெரியுது. ஏன்னா இந்த குதிரை 50 வருஷமா நிக்காம ஓடிக்கிட்டு இருக்கு நம்பர் 1 அப்படின்னாக்கா எல்லாருக்கும் வயிறு எரியத்தானே செய்யும். வெளியில வேணா சொல்லிப்பாங்க, ஆமா அவர் சூப்பர் ஸ்டார், அவர் நல்லா வசூல் பண்றாரு அப்படின்னு. ஆனா உள்ளுக்குள்ள எரிஞ்சுக்கிட்டு தானே இருக்கும். ஏன்னா ஒரு 75 வயசுடைய ஒரு மனிதனை பீட் பண்ண முடியலைன்னா எல்லாருக்கும் கஷ்டமா தான் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம், உங்க நடிகர்கிட்ட சொல்லி நல்லா நடிக்க சொல்லுங்க, நடிப்பு கத்துக்க சொல்லுங்க. சரி, ஓகே. இங்க பாருங்களேன், வார் 2 அதாவது ஜூனியர் என்டிஆர் அங்க அவங்க ஸ்டார் அவர் தெலுங்குல, அவரே பார்த்தீங்கன்னா 63 கோடி தான் வசூல் பண்ணியிருக்காரு. ஆனா தலைவர் பார்த்தீங்கன்னா கூலி 72 கோடி. நான் தான் சொன்னேன், எங்கேயா இருந்தாலும் தலைவர் தான் நம்பர் 1, அவங்க இடத்துல போய் தலைவர் டாமினேட் பண்ணுவார் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா, அது நடந்திருக்கு. இதுதான் தலைவருடைய ஸ்டைல். இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா வார் 2 UA certificate, நம்ம தலைவருடைய படம் ஏ சர்டிஃபிகேட். அது இல்லாமல் இரண்டு படங்களும் கிளாஷ். இந்த கிளாஷ் மட்டும் இல்லைன்னு வச்சுங்களேன், அதுவும் ஒரு ப்ளஸ் பாயிண்டாக இருந்திருக்கும். ஒன்று, A certificate. ஆனால் இந்த நெகட்டிவ் ரிவ்யூ தலைவருடைய படத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்கல, அது மட்டும் நிச்சயம். கூலி படத்துக்கு இவ்வளோ நெகட்டிவ் ரிவ்யூ பரப்பியும் 600+ கோடி வசூல் பண்ணியிருக்குதுன்னா அதுவும் ஏ சர்டிஃபிகேட் மூவி. இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதாவது தலைவரை நீங்கள் ஒரு கூந்தல் முடியும் புடுங்க முடியாது அப்படின்னு மக்கள் ஆணித்தரமாக உங்களுக்கு நெத்தியில் அடிச்சா போல சொல்லியிருக்காங்க. ஓகே நண்பர்களே, நீங்கள் சொல்லுங்கள், எப்படி திருப்பி போட்டு பார்த்தாலும் தலைவர் தாங்க உச்சம், வேற யாரும் கிடையாது. மீதியெல்லாம் என்னன்றதை நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லி தான் ஆகணும். ஓகே நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமாக subscribe பண்ணுங்க. Subscribe பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணிங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.